அனைவருக்கும் வணக்கம் சற்று வெளியான முக்கிய அறிவிப்பும் இடையே மத்திய அரசு ஊழியர்களுக்கான எட்டாவது ஊதிய குழு குறித்து தற்போது முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகி உள்ளது சிதை பத்தி உருவாக்க நம்ம வீடியோ பார்க்க போறோம் வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ லைக் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க இப்பதான் அந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க கூடவே பெல்லை ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கான எட்டாவது ஊதியக்குழு குறித்து தற்போது முக்கியமான மகிழ்ச்சியான அறிவு ஒன்று வெளியாகியுள்ளது நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்படும் எட்டாவது ஊதியக்குழு மத்திய அரசு ஊழியர்களுக்கு குறிப்பிடத்தக்க சம்பள உயர்வை கொண்டு வர உள்ளது எட்டாவது ஊதியக்குழுவின் அமலாக்கம் தாமதமானாலும் கூட அதன் ஊதிய கட்டமைப்பு ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் கணக்கில் கொள்ளப்படும் இந்த மாற்றம் நாடு முழுவதும் ஐம்பது லட்சத்திற்கும் அதிகமான மத்திய அரசு ஊழியர்களுக்கும் சுமார் அறுபத்தைந்து லட்சம் ஓய்வூதியதாரர்களுக்கும் பயனளிக்கும் ஊதிய குழுவில் பிட்பென் ஃபேக்டர் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது புதிய அடிப்படை சம்பளத்தை தீர்மானிக்க பழைய அடிப்படை சம்பளம் பிட்பென் ஃபேக்டரால் பெருக்கப்படுகின்றது உதாரணமாக ஆறாவது ஊதியக்குழுவில் குறைந்தபட்ச அடிப்படை சம்பளம் ரூபாய் ஏழாயிரமாக இருந்தது ஏழாவது ஊதியக்குழுவில் இது இரண்டு புள்ளி ஐந்து ஏழாக பிட்பென் பேக்டரால் பெருக்கப்பட்டு பதினெட்டாயிரமாக உயர்ந்தது எட்டாவது ஊதிய குழுவிற்கான பிட்பன் ஃபேக்டர் ஒன்று புள்ளி ஒன்பது ரெண்டு முதல் இரண்டு புள்ளி எட்டு ஆறு வரை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது எனினும் தற்போதைய பொருளாதார நிலை அரசிற்கு உள்ள நிதி சுமை ஆகியவற்றை கருத்தில் கொண்டே இது ஒன்று புள்ளி ஒன்பது ஆறாக நிர்ணயிக்கப்படவே அதிக வாய்ப்புள்ளதாக நிபுணர்கள் கருதுகிறார்கள் ஒன்று புள்ளி ஒன்பது ஆறாக நிர்ணயிக்கப்பட்டால் தற்போதைய குறைந்தபட்ச அடிப்படை சம்பளமான ரூபாய் பதினெட்டாயிரம் ரூபாய் முப்பத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி எண்பதாக அதிகரிக்கக் கூடும் இதில் அகவலைப்படி சேர்க்கப்படாது ஆனால் வீட்டு வாடகை கொடுப்பனவு சேர்க்கப்படும் இது நகர வகையை பொறுத்து மாறுபடும் ஆணையத்தின் பரிந்துரைகளை செயல்படுத்தும் செயல்முறை நிறைவடைய ஒன்றைய ஆண்டுகளுக்கு மேலாக ஆகலாம் என அறிக்கைகள் தெரிவிக்கின்றன இருப்பினும் சம்பள உயர்வு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அமலுக்கு வருவதாக கருதப்படும் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ஊதிய உயர்வு கருதப்படுவதால் ஊழியர்களுக்கு ஜனவரி முதல் அரியர் தொகை வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது